இன்றைய நாளுக்கான வார்த்தை மத்தேயு ஏழாம் அதிகாரம் பதினோராவது வசனம். பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? ஐந்து வயது நிரம்பிய வில்லியம் தன் தாயுடன் தனது பிறந்த நாளுக்காக பொம்மை கடைக்கு சென்று தனக்கு பிடித்த விளையாட்டு ஜாமான் வாங்க சென்றான். அங்கு அநேக பொம்மைகளும் விளையாட்டு ஜாமான்களும் நிரம்பியிருந்தன. அதில் அவனுக்கு விருப்பமான கலர் கலர் விளக்குகளுடன் விதவிதமான சத்தங்களுடன் வேகமாக செல்லும் கார் இருந்தது. அதை கண்டவுடன் அவன் தன் தாயிடம் அடம் பிடித்து இந்த கார் தான் எனக்கு வேண்டும் என்று கேட்டு தொந்தரவு செய்தான். தாயும் பார்க்கலாம் என்று கூறிவிட்டு வீடு திரும்பினார்கள். அடுத்த நாள் பிறந்த நாள் பரிசாக அவன் விரும்பிய அதே கார் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. அதை கண்ட அவனுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அப்பொழுது அவன் சகோதரன், அட மடையா, இந்த காருக்கே நீ இவ்வளவு சந்தோஷப்படுகிறாயே, அம்மா உனக்கு இதைவிட பெரிய ரிமோட் கண்ட்ரோல் கார் வாங்கி கொடுக்க இருந்தார்கள். ஆனால் நீ இதை வாங்க வற்புறுத்தியதால் இதை வாங்கி கொடுத்தார்கள் என்றான். அதை கேட்ட பொழுது வில்லியத்தின் இருதயம் கனத்தது. இதை போலத்தான் நாம் தேவனிடம் நமது தேவையை கதறி கெஞ்சி கேட்டு பெற்றுக்கொள்கிறோம். கர்த்தரும் அதை தருகிறார். ஆனால் தேவன் ஒருவேளை நாம் கேட்டதை விட நன்மையானதை கொடுக்க சித்தமாய் இருந்திருந்திருப்பார். ஆனால் நம் ஜெபம் அதை தடை செய்திருக்கும். நாம் ஜெபிக்கும் போது உம்முடைய சித்தத்தின்படி எங்களுக்கு வாய்க்கச் செய்யும் ஆண்டவரே என்று அவருடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும்போது அவர் நன்மையானவற்றையே நமக்கு தர வல்லவராயிருக்கிறார். இதைத்தான் வேத வசனம் சொல்லுகிறது. ஆகையால் பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயமல்லவா? நாம் ஆண்டவரிடத்தில் நன்மையானவைகளை கேட்டு பெற்றுக்கொள்வோமா? ஆமேன்.